Only for 250 rupees, XL and double XL. So இது எல்லாமே XL double XL தான் sizes. Size wise காமிச்சிருக்கேன். L, XL, double XL, triple XL வரைக்கும் உங்ககிட்ட nighties available இருக்கு. புக்கிங்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு மேல ரைட் சைட் கார்னர்ல இருக்க நம்பர்ல உங்க புக்கிங்ஸ் அண்ட் என்கொயரி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். All this nighties are only for 250 rupees, XL and double XL. So Colors collections, 96299 30106 is the contact number. 2XL 250 rupees, only for 250, double XL.
Double XL. ஆமாம் ma'am.
எல்லாமே பிராண்டட் ஐட்டம்ஸ். நல்ல பிரெத் இருக்கு. குவாலிட்டி வேற லெவல். ஃபுல் பக்கா ஓவர்லாக் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. 250 ரூபா மட்டுமே. அப்படியே ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு புக்கிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ காமிக்கிறது எல்லாமே XL and double XL sizes. உங்களுக்கு மெஷர்மெண்ட்ஸ் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் கனெக்ட் ஆயிடுங்க. வாட்ஸ்அப்ல உங்களுக்கு மெஷர் பண்ணி சென்ட் பண்ணிடுவாங்க. இது எல்லாமே front open. XL 350 rupees. இது எல்லாமே branded nighties. L and XL 350 rupees. Triple colour நல்லா இருக்குல்ல? இது எல்லாமே எல் அண்ட், இதுக்கப்புறம் வர்றது எல்லாமே L and XL. 350 rupees, branded nighties. Height உங்களுக்கு 57 and 60 inches இருக்கு வித் சைட் பாக்கெட்டோட. சூப்பரா இருக்கு. நைட்டியோட குவாலிட்டி வேற லெவல்ல இருக்கு. Only for 370 rupees, 370 மட்டுமே. இப்ப காமிக்கிறது எல்லாமே எல் சைஸ் தான். எல் அண்ட் எக்ஸ்எல் இருக்கு. Only for 250 rupees. L size and XL size 250 ரூபா மட்டுமே. ஸோ டப்பு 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 டப்புன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு புக்கிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. L and XL nighties only for 250 rupees, 250 ரூபா மட்டுமே. நல்ல பியோர் காட்டன் வித் சைட் பாக்கெட்டோட ஓவர்லாக் இருக்கு. எல்லா நைட்டிஸ்க்குமே ஓவர்லாக் வந்துடும். Only for 250 rupees, XL and L. Batik cotton L and XL 280 rupees.
இதெல்லாமே 250 தான்.
Pure cotton, side pocket, only for 250 rupees. XL and double XL. XL and double XL only for 250 rupees. 250 ரூபா மட்டுமே. எல்லாமே பிராண்டட் நைட்டிஸ் தான். XL and double XL 250 rupees மட்டும். வேணும் அப்படிங்கிறவங்க டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், கலர்ஸ் கலெக்ஷனுடைய நம்பர். அந்த நம்பர்ல உங்களுடைய புக்கிங்ஸ் அண்ட் என்கொயரி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். 370 ரூபா மட்டுமே. Pure cotton nighties, 3XL size with side pocket and பக்கா ஓவர்லாக்கோட கொடுத்துருக்காங்க. இந்த நைட்டிஸ்லாம் சூப்பரா இருக்கு. 3XL இதெல்லாம் சூப்பரா இருக்கு. 2XL, 3XL use பண்ணிக்கலாம். எல்லாமே 3XL nighties தான் இப்போ நான் காமிக்கிறது. பியூர் காட்டன் நைட்டிஸ் வித் பக்கா ஓவர்லாக் அண்ட் ஸ்டிச்சிங்கோட சைட் பாக்கெட் கொடுத்துருக்காங்க. பிராண்டட் நைட்டிஸ் 370 rupees. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே 3XL size.
மேம். ஸோ இதெல்லாம் பாருங்க, டிசைனே சூப்பரா இருக்கு. பிரிண்டிங் வேற லெவல்ல கொடுத்துருக்காங்க. நல்ல பியோர் காட்டன் வித் சைட் பாக்கெட்டோட. எல்லா நைட்டிஸ்லயுமே உங்களுக்கு சைட்ல பாக்கெட் வருது. அண்ட் பக்கா ஓவர்லாக்கோட 370 rupees, 3XL size, 2XL 3XL use 50 rupees. XL and 2XL இதுலயுமே உங்களுக்கு சைட்ல பாக்கெட் வித் ஓவர்லாக்கோட இருக்கும். ஹலோ, ஃப்ளாரல்ஸ் தான், பிங்க்ல ஃப்ளாரல்ஸ். நல்ல ஒரு பைப்பிங் நெக். நெக் பாத்தீங்கன்னா இது பிராண்டட் நைட்டிஸ் அப்படிங்கறதுனால உங்களுக்கு லோ நெக் வரல. நல்ல ஒரு கரெக்டான நெக் மெஷர்மெண்ட் இருக்கு. நீங்க பாருங்க, நல்ல கரெக்டான நெக் மெஷர்மெண்ட் இருக்கு. வித் கேன்வாஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிருக்காங்க. அண்ட் பைப்பிங்கும் சூப்பரா இருக்கு. ஃபினிஷிங் வேற லெவல்ல கொடுத்துருக்காங்க. நான் லாஸ்டா ஒரு நைட்டி உங்களுக்கு உள் பக்கமா காமிக்கிறேன், ஸ்டிச்சஸ் எப்படி இருக்குன்னு. இங்க பாருங்க, இது எல்லாமே XL and 2XL வேர் பண்ணிக்கலாம். Ash and black, sorry, ash and blue combination, only for 250 rupees. 250 ரூபா மட்டுமே. XL and double L and XL. Colour நல்லா இருக்குல்ல? L and XL, front zip, front open zip. But நல்லா இருக்கு, நல்ல ஹைட்டு, நல்ல ப்ராடா இருக்கு நைட்டி. குவாலிட்டி நல்லா திக்கா இருக்கு, டிரான்ஸ்பரண்டா இல்ல. Only for 250 rupees, 250 ரூபா மட்டுமே. ஸோ டப்பு டுப்பு டப்பு டுப்புன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு சிக்கு புக்கு சிக்கு புக்குன்னு புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. எல் அண்ட் எக்ஸ்எல் சைஸ் தான். எல் அண்ட் எக்ஸ்எல் தானே?
Yeah ma'am.
L and XL 250 rupees. இதெல்லாம் பாருங்க, பிரிண்டிங் ரொம்ப டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு quality. L and XL 250 rupees, 250 ரூபா மட்டுமே. எல்லாமே ஓவர்லாக் சைட் பாக்கெட்டோட.
Ma'am, இதெல்லாம்
இதெல்லாம் பாருங்க, L and XL 250 rupees மட்டும். வித் நெக்ல வந்து பவு கொடுத்துருக்காங்க. டைட்டானிக் நெக் டிசைன் தான். நல்ல ஒரு flyer type, 2XL size, XL and 2XL use பண்ணிக்கலாம்.
2XL ma'am, 350.
350 rupees branded nighties. இதுவுமே உங்களுக்கு ஓவர்லாக் பக்காவா இருக்கும். XL and 2XL 350 rupees. XL size and 2XL size 350 ரூபாய். Take on screenshot and go to WhatsApp number for booking. XL and 2XL size. So நல்ல ஃப்ளையர் டைப்பு, ஃபுல் ஓவர்லாக்கோட இருக்கும். ரீசெல்லிங் பர்பஸ்க்கு வேணுங்கிறவங்க கனெக்ட் ஆயிக்கோங்க. நம்பர் பார்த்தீங்கன்னா 9629930106 is the contact number. So first பீஸே பார்த்தீங்கன்னா 3XL size தான் காமிச்சிருக்கேன். நிறைய பேர் ப்ளஸ் சைஸஸ் வேணும்னு கேட்டதுனால நல்ல ஒரு பியோர் காட்டன். ஃப்ரண்ட் நெக் வந்து உங்களுக்கு பைப்பிங் நெக் வித் ஜிப் கொடுத்துருக்காங்க. உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவா ஓவர்லாக் பண்ணியிருக்காங்க. Including arm hole, shoulder and side முதல் கொண்டு பக்காவா ஓவர்லாக் பண்ணி ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிட்டி வேற லெவல் இருக்கும். ஹைட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப் டு 60 இன்ச்சஸ் வரைக்கும் கிடைக்குது. Only for 250 rupees, 370 rupees plus shipping.
370.
இது ரூபா மட்டுமே பிளஸ் ஷிப்பிங். இது எல்லாமே 3XL pure cotton nighties. இது வந்து டியூயல் கலர் டோன். உங்களுக்கு நெக் அண்ட் ஸ்லீவ் மட்டும் பேட்ச் கொடுத்துருக்காங்க டிஃப்ரெண்ட் கலர்ல கான்ட்ராஸ்ட்ல. Front neck zip, piping neck, நல்ல ஹைட், நல்ல பிரெத் இருக்கு. பியூர் காட்டன் வித் சைட் பாக்கெட்டோட only for 370 rupees. Cotton branded nighties, 3XL, red and blue combination. இது வந்து கொஞ்சம் டார்க் ப்ளூ, சி ப்ளூ இல்ல, சாரி, ஸ்கை ப்ளூ இல்ல, கொஞ்சம் டார்க் ப்ளூ. உங்களுக்கு ஷேட் லைட்டா தெரியுது. 370 ருபீஸ் மட்டுமே. இன்ஸ்டால கரெக்டா இருக்கு.
A wow, Titanic neck, branded pure cotton, நல்ல ஃப்ளையர் டைப். எல்லா நைட்டிஸுமே உங்களுக்கு சைட் பாக்கெட் இருக்கு. Only for 370 rupees plus shipping. மூணு நைட்டி மேலே எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். இதெல்லாம் சூப்பராக இருக்கு நைட்டிஸ். எல்லாம் பாருங்க, cotton nighties only for 499. XL, double XL. எல்லாமே batik cotton, pure batik cotton, only for 499, 499 மட்டுமே. குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் குவாலிட்டி தான், வித் சைட் பாக்கெட் அண்ட் பக்கா ஓவர்லாக். இதெல்லாம் பாருங்க, லேஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க, சூப்பரா இருக்கு. கலர்ஸ் எல்லாமே ஹாசமா இருக்கு nighties. Only for 499, 499 மட்டுமே.
499.
499, 499.
Ma'am, இதோட price 370.
எல்லாமே பிராண்டட் நைட்டிஸ். இது பாருங்க, 370 rupees, stripes design, 370 ரூபா மட்டுமே.
370, ma'am.
இதுவுமே 370 rupees, 3XL size.
3XL, ma'am.
எல்லாமே கலர்ஸ். இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே XL and 2XL sizes தான். ஹைட் வந்து உங்களுக்கு 57 and 60 inches இருக்கு. எந்த ஹைட் வேணுமோ கேட்டு வாங்கிக்கோங்க. நல்ல ஹைட், நல்ல பிரெத், வித் பாக்கெட்டோட சைட் பாக்கெட் அவைலபிள் இருக்கு. For 350 rupees, branded nighties. Colors collectionsல quality எப்பவுமே ஹாசமா இருக்கும். Customer service number 1, seriously top customer சர்வீஸ்ல. எப்பவுமே எந்த Customer என்ன மெசேஜ் கேட்டாலும் இமீடியட்டா ரிப்ளை கொடுப்பாங்க.
350, ma'am.
Only for 350 rupees.